சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
வெள்ளம் வந்ததுமா, மூணு மணிக்கு மேலே தண்ணி வந்துச்சு.
சரி,
வந்துட்டு நாங்கள் படுத்துட்டோம். படுத்தோடனே நாங்கள் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாமல் இருக்கும்போது அதுக்கப்புறம் ரெண்டாவது கா மூணு மணிக்கு எந்திரிச்சிட்டோம். என் மகன் எழுப்பி விட்டுட்டான், ஏம்மா வெள்ளம் மூ மூஞ்சிக்கு மேலே வந்துட்டுமா எந்திங்கன்னு. அப்புறம் பீரலுக்கு மேலே போயிட்டு பெட்டு கட்டில் எல்லாமே அது எல்லாம் பாத்திரம் எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. எதுவுமே நான் ஒசரம் வைக்கல. கீழே சாப்பாடு இருக்கனால எல்லா பா பிள்ளைக்கு நான் வாங்கின ஜாமான் கொடுக்குற பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். சரி, நம்ம கஷ்டப்பட்ட ஒருத்தர் ஒருத்தரையா உங்களை மாதிரி தெரிஞ்சவங்ககிட்ட க கையெல்லாம் காசு வாங்கி வாங்கி ஒரு ஒரு பொருள் அண்டா குண்டா எல்லாமே வாங்கி வச்சேன். அதுக்கு ஒன்றுமே எனக்கு இது இல்லாமல் போயிட்டு. மூணு லட்சம் நம்ம நகை எடுக்கணுமே, சரி இப்போ தான் நிச்சயம் பண்ணியிருக்காங்க, ஒரு பத்து நாள் ஆகட்டுமே அப்படி.
மகளுக்கு கல்யாணமா?
ஆமாம், நோம்புல வச்சுருக்கேன், நோம்பு ஆறில்.
ம் ம் ம்
அதனால் நிச்சயம் மட்டும் பண்ணிட்டு போனாங்க. போயிட்டு இவ்வளோ பணம் இவ்வளோ இதுன்னு அன்றைக்கே பேசினாங்க. நான் அதனால ஆ ப பத்து பவுன் நகை அதுக்கு நான் நம்ம கையில் கா எல்லாத்தையும் வாங்கணுமேன்னு சொல்லிட்டு நான் வட்டிக்கு வாங்கி மூணு லட்சம் வச்சுருந்தேன்.
எவ்வளோ எவ்வளோ பேசுனாங்க? எத்தனை வட்டிக்கு வாங்குனீங்க?
பத்து பைசா வட்டிக்கு.
பத்து பைசா வட்டிக்கா?
ஆமாம் ஆமாம், அதை வாங்கினேன்.
மூணு லட்சமா? ஆ.
சரி, நம்ம புருஷனும் கிடையாது, யார் உதவி இருக்குது, நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். வாங்கிட்டு அது பீரலுக்கு மேலே ஆயிடுச்சு. பீரலே உள்ளக்க முங்கிட்டு தண்ணிக்குள்ளே வந்துட்டு என் ஒன்றரை பவுன் செயின் என் மொவ போட்டேன். என் தங்கச்சி நிச்சயத்துக்குன்னு பிள்ளை கழுத்தில் போட்டா. அதையும் பேத எடுப்பாக கழுத்தி வச்சுட்டேன், கழுத்தில் போடாமல். சரி, அப்போ கையில் எதுவும் தொலைஞ்சிடக்கூடாதேன்ட்டு பீரலுக்குள்ளே வச்சிருந்தேன். அந்த டப்பா அப்படி டப்பாவோடய அப்படி அடிச்சிட்டு போயிட்டு பணம்.
எத்தனை நாள் எத்தனை நாள் கழிச்சு நீங்க வீட்டுக்குள்ள போனீங்க?
அது ஏழு நாள் கழிச்சு தான் உள்ளக்கே போக முடிஞ்சுது. ரொம்ப சபதிக்க அவ்வளோ சாக்கடை தண்ணி எல்லாமே நிறைஞ்சிட்டுமா. எங்களை எங்களுக்கு உள்ளக்க போக முடியல.
ம்.
மேடையிலேருந்து கீழே இறங்கி வர முடியல.
எத்தனை நாள் எத்தனை நாள் கழிச்சு வீட்டுக்குள்ள போனீங்க?
ஏழு நாள் கழிச்சு.
ஏழு நாள் கழிச்சு.
ஆமாம்,
பீரோ திறந்து பார்த்தப்ப பணம் எப்படி இருந்துச்சு?
அது அப்படி நசுங்கி அப்படி ஒன்றும் இல்லாமல் தும்பு தும்பா இருக்கு. அப்படி அல்லா ஏன் இப்படி என்ன சோதிக்கலாம், நாங்கள் கடத்தை வாங்கி வச்சிருக்கோம் அல்லான்னு அவர்கிட்ட துவா யார்கிட்டயாச்சும் என்னமா சொல்லி கேட்கலாம்னு நான் மனசை விட்டுட்டு உட்காந்துருக்கேன்னு நான் யார்கிட்ட போய் மூணு லட்சம் கேட்பேன்?
நகை நகை
நகை ஒன்றரை பவுனு அது டப்பாவோட போயிட்டு.
அது இருந்துச்சா? தப்பாவோட போயிட்டோ?
ஆமாம், எல்லாமே மேட்டால தான் வச்சது.
ஆ.
பீரல் ஒழுங்குள்ள பீரல் கிடையாது. அது என் எனக்கு கல்யாணத்துக்கு வந்த பீரல் அது உடஞ்சி தவந்து கடந்தது தான் நான் அப்படியே வச்சிருந்தேன்.
மாப்பிள்ளை எப்ப இறந்தாரு?
என் மாப்பிள்ளை இறந்து நாலு வருஷம் ஆயிட்டு.
நாலு வருஷம் ஆயிடுச்சோ?
ஆமாம்,
மகளை என்ன படிக்க வச்சீங்க?
அவ பத்து வரைக்கும் படிச்சிருக்கா.
பத்து வரைக்கும் படிச்சாலோ?
ஆமாம்
சரி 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 சரி. இப்போ நிச்சயதார்த்தம் பண்றதுக்கான விஷயங்களை இப்போ முன்னெடுக்கும் போது இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், நான் இப்படிலாம் எதிரே பார்க்கல.
சரி சரி.
நான் இப்படிலாம் நடக்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ம் ம். மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு?
யார் மாப்பிள்ளை?
அந்த பிள்ளைக்கு பேசின மாப்பிள்ளை
அவரு கார் கம்பெனியில் மெக்கானியா இருக்கு.
எந்த ஊர்ல? இந்த ஊர்ல தானா?
திருநெல்வேலி.
திருநெல்வேலி மாப்பிள்ளை.
ஆமாம்.
சரி, நம்ம மாப்பிள்ளைகிட்ட பேசுவோம், கவலைப்படாதீங்க.
ஆ ஆ ஆ
என்ன நிலைமைன்னு எடுத்து சொல்லுவோம், கவலைப்படாதீங்க, நல்லபடியா நடக்கட்டும். சரியா? எந்த ஏரியா நீங்க?
யாரு? நான் அலேசபுரம் நடராஜபுரம் இருக்குல்ல, ரெண்டாவது தெரு.
ஆமா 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 ஆமா.
அங்க இருக்கிறீங்க.
ஆமாம்.
இன்னும் எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க உங்களுக்கு?
எனக்கு இன்னொரு ஆம்பளை பையன் இருக்கான். அது சின்ன பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம். என்ன படிக்கிறான்?
பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி சரி சரி.
ஒரு குமுறை கட்டி கொடுத்துருக்கேன்.
ம். அந்த பிள்ளைக்கு எத்தனை பவுன் போட்டீங்க?
அவங்களுக்கு பத்து பவுன் தான் போட்டேன்.
பத்து பவுன் போட்டீங்களா?
ஆமாம். எங்கள் சொந்த பந்தம்லாம் சேர்ந்து ஆள் கொஞ்சம் போட்டு கட்டி கொடுத்தாங்க.
ஆ. ம் ம் ம். மாப்பிள்ளை இல்லாம இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி இந்த நிலைமை இருக்கு.
ஆமாம்.
சரி, இப்ப பாத்திரங்கள்லாம் வீட்டுல இருக்கா எப்படி?
பாத்திரம் போ இப்போ ரெண்டாவது பானை சட்டி எல்லாம் வாங்கியிருக்கேன். சோத்து பானை அம்மா வீட்டில் பாத்திரம் அங்கே கடந்த பாத்திரம்லாம் தந்திருக்காங்க.
ம் ம்.
சரி என்ன செய்ய, அம்மாவும் வயசானவங்க, அவங்களையும் நம்ம தான் பார்க்கணும். அவர் ரெண்டு பேர்த்தையும் நான் தான் கூப்பிட்டு வச்சுருக்கேன்.
சரி, இப்ப அடுத்து மகளை கட்டி கொடுக்கணும்னா மறுபடியும் மூணு லட்சம் கடன் வாங்க போறீங்களா?
வேற என்ன செய்ய,
இந்த கடனை எப்படி அடைப்பீங்க?
நான் வேலை பார்த்து படைப்பேன், வீட்டு வேலை.
என்ன வேலை என்ன வேலை பார்க்குறீங்க? வீட்டு வேலை பார்த்து இந்த மூணு லட்சம் கடனை போன கடனுக்கு அடைக்கணும், திருப்ப ஒரு மூணு லட்சம் வாங்கி அடைக்கணுமா?
ஆ
சரி, மூணு லட்சம் செலவு இல்லாம பத்து பவுன் போடாம மகளை கட்டினா நல்லா இருக்கும்ல?
இல்லை இல்லை, அது அவங்க எனக்கு கொழுந்த முகம் தான். வே கொஞ்சத்துக்கு குறைச்சா கூட அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்.
சரி
எல்லாத்தையும் அதுக்கு அதுகளுக்குன்னு கொடுக்கணும்ல. ஒரு அஞ்சு பவுனுனாலும் கொடுக்கணும்லாமா. ஒரு பத்து பவுனு கொடுக்காட்டாலும் ஒரு அஞ்சு பவுன்னாலும் என் பிள்ளைக்கு கொடுக்கணும்ல. அப்போ அந்த பிள்ளைக்கு நீ கொடுத்தியே, இந்த பிள்ளைக்கு என்னைய மட்டும் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிடக்கூடாதுல்லம்மா. ஆமாம். அது ஆ ஆ ஆ
சரி, கவலைப்படாதீங்க, துவா செய்யுங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் துவா செய்யுங்க. அல்லாஹ் லேசாக்குவான். எங்களால என்ன செய்ய முடியும் நாங்க பார்த்து சொல்றோம். சரியா?
ஆ சரி.
சரி.